அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில வரும் சித்திரை 1ஆம் தேதி கோடி வருடம் ஆரம்பமாகும் முதல் தேதி அதாவது வரும் ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மே 13ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாட்களுக்கு மேஷம்னையில் சூரிய பகவான் உச்சமடைந்து பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த உச்ச சூரிய பயிற்சி உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் வீடியோவை பார்க்கிறதுக்கு முன்னாடி நீங்க

பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல உச்சமடைஞ்சு இந்த சுத்திரை மாதம் முழுவதும் முப்பது நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கார் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் வாழ்க்கையில நிச்சயமா இந்த முப்பது நாட்களுக்கு நடக்க போதுங்கிறது பாக்கியாதிபதி அமைப்பு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் பண வரவு பிரமாதமா இருக்கும் உங்க குழந்தைகள் சகல வசதிகளோட இருப்பாங்க தெய்வ வழிபாடு நிறைய மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் வீட்டிலையுமே அடிக்கடி பூஜை புனஸ்காரங்கள் தெய்வ வழிபாடு இந்த மாதிரி தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்புகளை அதிகப்படுத்தும் வீட்டில் நல்ல மகிழ்ச்சி பிறக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் நீண்ட காலமா ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லன்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நூறு சதவீதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வீட்டிலையும் சரி உங்களுக்கும் சரி ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் பதவி உயர்வு நூறு சதவீதம் கிடைக்கும் நீண்ட காலமா உங்க வேலைக்கு ஒரு ப்ராப்பர் ரெக்கனைஸ் இல்ல அதே மாதிரி நல்ல வேலை பார்த்துமே உங்களுக்கு பின்னாடி இருக்கவங்க எல்லாம் உங்களுக்கு மேல பதவி உயர்வு பெற்று போயிட்டாங்க பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயம் பதவி உயர்வு கிடைக்கும் காதலில் வெற்றி கிடைக்கும் காதல் ஸ்தானம் இந்த ஐந்தாம் இடம் இங்க பாக்கியாதிபதி உச்சமடைஞ்சிருக்கும் காரணத்தினால காதல்ல வெற்றி கிடைக்கும் காதலிக்கிறவங்களுக்கு நிச்சயமா காதல்ல இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் ஒரு சிலருக்கு பெற்றோர்கள் சம்மதம் தெரிவிக்காம இருக்கலாம் ஒரு சிலருக்கு காதலியோடையோ காதலனோடைய ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் இருக்கலாம் அது எல்லாமே தீர்ந்து காதல்ல நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த சூழல கொடுக்கும் கலைத்துறையில இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி மிகப்பெரிய வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும் உங்க பெயரும் புகழும் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் சமுதாயத்துல நீங்க நல்ல பெயர் எடுப்பீங்க ஒழுக்கத்தை முறையா கடைபிடிப்பீங்க நல்ல மேன்மை அடைவீங்க ஜீவ சமாதி வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிகப்பெரிய

பெருசா இல்லங்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல வீடு கட்டும் யோகம் கிடைக்கும் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும் பணவரவு தாராளமா இருக்கும் சொந்த வீடு கனவாவே இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா சொந்த வீட்டு கனவு நனவாகும் சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல பூமி பூஜை போடுவீங்க ஒரு சிலர் கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க ஒரு சிலர் வீடு கட்டுறதுக்கான பிளான் எல்லாம் இந்த காலகட்டத்துல போடுவீங்க ஒரு சிலர் வெளியிடத்துல இருக்கீங்க உங்க பூர்வீக இடத்துக்கு போகணும் இல்ல பூர்வீக வீட்டுக்கு குடி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட நீண்ட காலம் அதுல தடங்கள் இருந்திருக்கும் இல்லையா பூர்வீக இடத்துல செல்வதற்கு உங்களுக்கு தடங்கல்கள் இருந்திருக்கும் இல்லையா அந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும் ஒரு சிலர் பூர்வீக இடத்துல வீடு கட்டுவீங்க ஒரு சிலர் தனிச்சு கூட பூர்வீக இடத்துக்கு குடிபெயரக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் சாதகமா உண்டு பாக்கியாதிபதி ஐந்தாம் இடத்துல இந்த குலதெய்வ ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல பாக்கியாதிபதி உச்சமடைஞ்ச காரணத்தினால குலதெய்வ அருள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பரிபூரணமா உண்டு நீங்க எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு குலதெய்வத்தை நினைச்சு ஒரு விஷயம் பண்ணி பாருங்க நூறு சதவீதம் அந்த வேலையில உங்களுக்கு நிச்சயமா வெற்றி கிடைத்தே தீரும் இதுவரைக்கும் இல்லாத ஒரு தன வரவு இந்த காலகட்டத்துல இருக்கும் எங்க கேட்டாலும் சரி கடன் கேட்டா ஈஸியா உங்களுக்கு கடன் கிடைக்கும் அது தொழில் அபிவிருத்திக்காகவா இருந்தாலும் சரி வீடு கட்டுறதுக்காகவோ இடம் வாங்கறதுக்காகவோ வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்காகவோ ஏதாவது ஒரு விஷயங்களுக்காக நீங்க சுப விஷயங்களுக்காக எங்கேயாவது கடன் கேட்டு பாருங்க நிச்சயமா கடன் கிடைக்கும் பேங்க் லோன் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு தாமதமாக இருக்கலாம் அதெல்லாம் உடனே கிடைக்கும் பேங்க் லோன் டக்குன்னு கிடைக்கும் மறைமுக வருமானம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா அதிகரிக்கும் திடீர் யிர் பணவரவு இருக்கும் ஒரு சிலருக்கு இதை பண்ணலாமா அதை பண்ணலாமாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா முடிவெடுக்கிறதுல ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும் அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறும் மனம் அலைப்பாயற அமைப்பு இல்லாம நிலைத்தன்மையை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் அதே மாதிரி நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சேவிங்ஸ் அதிகரிக்கும் உங்க கை இருப்பு உயரும் வங்கி இருப்பு இந்த காலகட்டத்தில் உயரும் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இது எல்லாமே விலகி நல்ல ஒரு பாண்டிங் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும் உறவுகளுக்குள்ளேயும் இருந்த பிரிவினை சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கி உறவினர்களோட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அங்காளி பங்காளி வகையில் இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கி நல்ல பாண்டிங் கொடுக்கும் பங்காளிகள் வகையிலையும் உறவினர்கள் வகையிலையும் அனுகூலங்கள் உண்டாகும் வெளியூர் சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய அமைப்பு நிறைய தெய்வ வழிபாட்டுக்காக நிறைய கோவில் குலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா உண்டு இந்த காலகட்டத்துல சுவையான உணவுகளை சாப்பிடணும்னு விரும்புவீங்க நிறைய வித்தியாசமான ஃபுட்ஸ் எல்லாம் உண்டு மகிழக்கூடிய சிறப்பான ஒரு காலகட்டம் இது தனுசு ராசி நிறைய தனுசு ராசி என்பர்களுக்கு நோயில்லாத தன்மை ஏற்பட போகுது நீண்ட காலமா உங்களை படுத்து எடுத்துட்டு இருந்த உடல் உபாதைகள் இந்த இந்த விட்டு நீங்க தொந்தரவுகள் சரியாகும் பாக்கியாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறதே மிகப்பெரிய பாக்கியம்தான் சகல பாக்கியங்களையும் அனுபவிக்க கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் பெஸ்ட் நினைக்கிறீங்களோ அந்த எல்லா பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் திருமண பாக்கியம் தொழில் பாக்கியம் குழந்தை பாக்கியம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்கியத்தை இந்த காலகட்டத்தில் தனுசுராசி நிச்சயம் அனுபவிப்பீங்க விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இது ஒரு ஒரு பொற்காலமா இருக்கும் நல்ல நல்ல விளைச்சல் மகசூல் உங்க வருமானம் இந்த காலகட்டத்துல உயரும் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டுல நல்ல மழை பொழிவு இருந்து நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் மன மகிழ்ச்சி விவசாயிகளுக்கு அதிகரிக்கும் குத்திர பாக்கியம் இல்லாத தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த கட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஏற்கனவே ஒரு

ஒரு சிலருக்கு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆயிருந்தா கூட ஆர்டர் கிடைக்காம கிடைக்காம வேலை தள்ளி தள்ளி இந்த நிச்சயமா அரசு உத்தியோகம் கிடைக்கும் அரசு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நல்ல முன்னேற்றம் இந்த நிச்சயம் சீருடை பணியாளர்களுக்கும் பொதுத்துறையில இருக்கவங்களுக்கும் மற்ற ஏனைய அனைத்து தரப்பினருக்குமே இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் வண்டி வாகன யோகம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா உண்டு நிறைய பேர் ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க டிரைவிங் பணி பண்றவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அரசு அனுகூலங்கள்

காலம் அனைம் உங்களுக்கு நிம்மதியான காலகட்டம் தான் முப்பது நாட்களுக்கு உங்களுக்கு ஒரு பொற்காலமாவே இருக்கும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நிறைய சுபகாரியங்கள் வீட்டில் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் மேலும் நல்லது நடக்க முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் போது தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும் நிம்மதி பிறக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்